வணக்கம் மக்களே. இந்த உலகத்தை நினச்சா எனக்கு சிரிப்பாக தான் வருது. அதில் என் கூட இருக்கிறவர் இருக்கா பார்த்தீங்களா, இவளை நினச்சா எனக்கு சிரிப்பு மாத்திரம் இல்லை, ஆத்திரமும் சேர்ந்து வருது. அதாவது திருச்செந்தூருக்கு இவ போனது முத நாள் கறி குழம்பை வச்சுட்டு மறுநாள் அது சட்டி அரைச்சட்டி குழம்பு உங்கள் வீட்டில் கிடக்கு, நாட்டுக்கோழி குழம்பு, அதோட கவுச்சியை வச்சுட்டு இவங்கிறது திருச்செந்தூர் கிளம்பி போனது தப்பு இல்லையா? அதனால் வந்து எனக்கு காலில் பாதிப்பாச்சு பார்த்தீங்களா. இதுக்கு காரணம் நான் வந்து யாருக்கிட்டே ஆர்டர் வாங்கி அன்றைக்கி இவ ஊருக்கு போன அன்னைக்கு ஒரு பிரியாணி வாங்கி தின்ட்டேன் போல். ஒரு நாட்டுக்கோழி சாப்ஸும் ஒரு பிரியாணி, மட்டன் பிரியாணி. யாரோ எனது தங்கச்சிகளோ இல்லை தீபா பிள்ளைன்னு தெரில, யாரோ ஒரு ஆள் ஆர்டர் போட்டாங்க, வாங்கி அதை சாப்பிட்டுக்கிட்டேன். அதை வந்து இன்றைக்கி தான் சொன்னேன், இந்த மாதிரி பிரியாணி, ஏ வாய மூடு பப்பு, இந்த மாதிரி வந்து பிரியாணி சாப்பிட்டேன்ப்பா அன்றைக்கி, நீ என்னையா சாப்பிட்டேன்னு என்கிட்ட கேட்டா. நான் ஊருக்கு போயிருந்த அன்றைக்கி என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு கேட்டதுக்கு யதார்த்தமாக ஏதோ பேசிக்கிட்டு இருக்கும்போது பிரியாணின்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டேன், அவ்வளவுதான். எனக்கு தெரியுமா அமாவாசைக்கு அப்துல் காதருக்கு முடிச்சு போடலாமா? நான் சரி பசிக்குதுங்கிறதுக்காக ஆர்டர் போடுறவங்கள்ட்ட 2 நாள் இருந்தேன். முத நாள் வெஜ்ஜு தான் சாப்பிட்டேன், அது வந்து மெர்சியமாக ஆர்டர் போட்டுச்சுன்னு நினைக்கிறேன், வெஜ்ஜு சாப்பிட்டேன். மறுநாள் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்டேன். ரெண்டையுமே சொல்லிட்டேன். இதில் இப்போ என்ன பழிய போடுறான்னா, என் கால் இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் தான். இப்போ கூட தான் நானாக தான் போய் கட்டு போட்டு வந்தேன். காலை பார்த்துக்கோங்க, யார் தெய்வம் எனக்கு வேணாம், ஒரு நாள் தான் எல்லாமே மருந்து மாற்றி எடுத்து கொடுத்தது, இதெல்லாம் உண்மை தான். காரணம் கேட்டால், காலையில் நீ உன் பொண்டாட்டியை போய் நீ பார்க்க போன, கால் கட்ட இதை வலியாக இருக்குல்ல, வைப்ரேஷன் ஆகக்கூடாதுல, ஏன் போன, எதுக்கு போன, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி வந்த ஜோருக்கு சண்டை இழுத்தான். அப்போத்தான் போய் இவங்களுக்கு இவங்க நாளைக்கு ஊருக்கு போகிறாங்கன்னு சொல்லி என்னை கறி வாங்கிட்டு வர சொன்னான். சரின்னு சொல்லி போய் மட்டன் ஒரு 3/4 கிலோ வாங்கிட்டு வந்து, சரிப்பா அவங்களுக்கு குழம்பு வச்சு கொடுக்குறதா இருந்தாலும் கொடு, பிரியாணி ரெடி பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் கொடு, அது ஓ இஷ்டம், நான் சாப்பிட மாட்டேன், என் கூட வாப்பா போய் கட்டுப்போட போகன்றதுக்கு அங்கே போய் என்னை போய் கழுவி கழுவி ஊற்றிட்டு என்னமோ வீடு பார்க்குறதுக்கு வந்து நான் தான் தடங்கல் பண்ண மாதிரியும், வீட்டு ஓனர்கிட்ட போய் நான் தான் வந்து வீடு கொடுக்காதீங்கன்னு சொன்ன மாதிரியும் கழுவி ஊற்றிட்டு வந்துட்டு இங்கே வந்து என்னை வந்து காலுக்கு கட்டுப்போட கூப்பிட்றியா, என்னால் வர முடியாது அப்படின்ட்டா. சரிப்பா வராட்டினா பரவாயில்ல, நானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். என்னமோ சுகரு வெறும் வயிறுங்க. இவ சொல்கிறாளே, இப்போ வீடியோ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் நான் உள்ளே வந்தேன், கேட்டுக்கிட்டு தான் வந்தேன். உனக்கு என்ன, நீ அங்கே போய் உன் பொண்டாட்டி கூட போய் எல்லாம் வாங்கி வகை தொகையாக தின்னுட்டு அவளுக்கு வாங்கி கொடுத்துட்டு வந்திருப்ப, எனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறா. என் தலை மேலே சத்தியமாக சொல்கிறேன், இந்த இங்கே இருக்கிற எல்லா சாமி மேலே சத்தியமாக சொல்கிறேன், ஒரு புட்டு அங்கே போய் ஒரு டீயோ ஒரு தண்ணி கூட குடிக்கலை. ஒரே ஒரு வடை, அவளுக்கு வாங்கிட்டு போன இட்லி 2 இட்லி 2 வடை, அதில் வந்து ஒரே ஒரு வடையை மாத்திரம் எடுத்து தின்னுட்டு அதோட பசியோடு வந்து அங்கே போய் இந்த தினம் செக் பண்ணுறாங்க, குத்தி பார்க்குறாங்க. குத்தி பார்க்கும்போது எவ்வளோ தெரியுமா இருக்குது, வெறும் வயிற்றுல ஒரு வடை தான் தின்றிருக்கேன், 249 இருக்குது சுகர்.
முந்தா நாளைக்கு முத நாள் 391, அது சாப்பிட்டதுக்கப்புறம். இப்போ நேற்று காலையில் சாப்பிடாம போய் எடுத்தப்போ முந்தா நாள் 191ன்னு நினைக்கிறேன், 199 எவ்வளவோ. இன்றைக்கி 294 இருக்குது வெறும் வயிற்றுலையே. அப்போ நான் இதோட இந்த மட்டனை திம்பேனா நான்? சரிப்பா என்னப்பா எனக்கு என்னப்பா செய்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஏதோ இந்த குழம்பு வைக்கிறோம், அதில் ஒரு 2 துண்டு கறியை போட்டு கறி குழம்பு தின்னுன்னா நான் எப்படி திம்பேன்? உங்கள் முன்னாலேயே காட்டுறேங்க வாங்க. இவ எதுவுமே செய்ய வேணாம், என்ன வாங்கிட்டு வந்திருக்கேங்கிறத நீங்களே பாருங்கள். இதைத்தான் நான் திங்க போகிறேன். இவ செஞ்சு வைக்கிறதெல்லாம் நான் திங்கிறதுக்கு தயாராக இல்லை. இங்கே பாருங்கள், எனக்குன்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தது மாத்திரம் பாருங்கள். இது என்னது? அதலக்காய். இதை வச்சு நான் இந்த காம்பை பூரா ஆஞ்சிட்டு இவ்வளவு தான், இந்த ரெண்டே ரெண்டு முருங்கைக்காய். இதையுமே வந்து நான் செய்ய போகிறது கிடையாது. அதில் நான் கேட்பேன், எனக்காக செஞ்சு கொடுக்குறியான்னு கேட்பேன். ஏன்னா என்னால் வந்து கறிமீன்லாம் இனிமேல் சாப்பிட முடியாது. என் தியாகத்தை பாருங்கள். அதாவது அவங்க எப்படி அவங்க சாப்பிடட்டும், நல்லா இருக்கட்டும். ஏன்னா அவங்க வந்து நாளைக்கு ஹாஸ்டலுக்கு போனானுங்கன்னா அவங்களுக்கு எப்போ நல்ல சோறு கிடைக்குதுன்னு சொல்லி தெரியாது. ஹாஸ்டலில் வந்து தினம் வெஜ்ஜு தான் போட போகிறான். அப்படிங்கும்போது என்றைக்கோ ஒரு நாளைக்கு நான்வெஜ்ஜு. சரி நாளைக்கு கிளம்புறாங்கன்னே சொல்லி பெருந்தன்மையாக நான் போய் இவங்களுக்கெல்லாம் கறி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு எனக்கு பார்த்தீங்களா அதலக்கா. ஏன்னா என்ன சுகரை வந்து நான் இன்னும் குறைக்கணும். சுகர் எனக்கு குறையிற மாதிரி தெரியல. இன்சுலின் போட்டால் தான் குறையும் போல். ஆக மொத்தத்தில் என் உடல்நிலையுடைய கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது. இன்றைக்கி கூட இவளை நான் கூட்டு போகல. ஏன்னா இவன் 2 நாளாக என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான் அவங்க முன்னாலேலாம், எனக்கு அதை பார்த்ததுலேருந்து ஒரே அருவருப்பாக இருக்குது, எனக்கு சாப்பிட முடியலை. நேற்று கூட நான் ஒரு டம்ளர் நீச்சல் தண்ணி தான் குடித்தேன், அதாவது நீராகாரம் அதை தான் குடித்தேன். எனக்கு சோறு எடுக்க மாட்டேங்குதுண்டா. அதனாலேயே இன்றைக்கி இவ வர்றேன், அவ்வளோ சண்டை நடந்துச்சு. கடைசியாக நான் கிளம்ப போகும்போது வர்றேன்டா. நானே மைண்டில் வந்து வச்சுக்கிட்டு வேணாம் நீ வர வேணாம், நானே போகிறேன், என்னானாலும் என் வழியை நான் தாங்கிக்கிறேன், கட்டு போட்டாலும் பரவாயில்ல. அதை அவங்க எவ்வளோ தூரம் இன்றைக்கி க்ளீன் பண்ணாங்க தெரியுமா? போட்டு தேய்ச்சி எடுத்து அவள் சொன்ன மாதிரி உள்ளக்க குடஞ்சு அதுக்கு மேலே மருந்தை வச்சு பூசி கட்டை போட்டு சுகர் டெஸ்ட்டு பண்ணி மாத்திரை என்ன கொடுத்தோம், நாங்கள் கொடுத்த மாத்திரை உங்களுக்கு சேரலை, அதாவது குறையலை சுகரு. அப்படிங்கும்போது சாயங்காலம் அதை எடுத்துகிட்டு வாங்க, அதை வந்து ஒன்று இன்சுலின் போடுறதா இல்லை வந்து மாத்திரையிலே சரி பண்ணலாங்கிறத நம்ம பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் வந்துட்டேன். நான் என்ன சொல்கிறேன், என்னையை பற்றி நான் என்றைக்குமே கவலைப்பட்டவனே கிடையாது. என்னையை சார்ந்தவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மனசு தான் எனக்கு. ஏன் அங்கே நான் போகாமல் அவங்களா ஏதாவது வாங்கி சாப்பிட மாட்டாங்களா? இருந்தாலும் எதுக்காக நான் போனேன்? இத்தனை வருஷம் நம்ம அவங்க கூட இருந்துட்டோம், நம்மளுக்காக அவங்க 3 பிள்ளையை பெற்று கொடுத்தவங்க. இப்போ நீங்கள் அவங்கள நல்லவளோ கெட்டவளோ அவளை ஓடுகாலியோ என்ன பட்ட வேணாலும் கட்டுங்க, அது எனக்கு தேவை கிடையாது. என்ன இருந்தாலும் நான் தாலி கட்டின மனைவி. அதுக்காகத்தான் என் கால் வலியை கூட பொருட்படுத்தாமல் நான் போய் அவங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்தேன். இதில் எதுக்கு நீ காலையில் ஒருக்கா போகிற சாயங்காலம் ஒருக்கா போகிறேன்னா அங்கே என்ன இருக்குது? சமைக்கிறதுக்கு எதுவும் பாத்திரம் பண்டங்கள் இருக்கா? இல்லை வேறு ஏதாவது வாங்கி கொடுக்குறதுக்கு அக்கம் பக்கத்தில் ஆளுகள் இருக்காங்களா? யாருமே கிடையாது. பெத்த பிள்ளை அவன் இப்போ ஒரு வாரம் ஆச்சு, என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாரு கூட இல்லை. சின்ன மையன் உசுராக இருந்தான். அவன் இன்னைக்கு ஒரு மசுருக்கு சமமாக நினைக்கிறான். அவன் என்னைக்கு பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வந்தாலோ யார் அவன்கிட்ட பட்டனை போட்டு விட்டாங்களோ தெரியலை. அதோடு வந்து அவன் விலகிட்டான். அவன் வீட்டுக்கு கூட வந்து என்ன ஏதுன்னு கூட பார்க்கல. அந்த மாதிரி ஒருத்தியை வந்து எல்லாம் சுற்றி சேர்ந்து அடிக்கிறாங்க, நல்லா தெரியுது. அப்போ ஆதரவாக இருக்கிறவன் நான் தான். எனக்கும் முடியலை, இருந்தாலும் நான் போய் பார்த்ததில் எனக்கு அது குத்தமாக தெரியலை. சரி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்ப்போம். இவங்களுக்கு பார்க்காம இருக்கேனா, இவங்களுக்கு எதுவும் செய்யாமல் இருக்கேனா, எல்லாம் செய்கிறேன். அதோட என் உயிர் இருக்கிற வரைக்கும் எல்லாரையுமே கவனிச்சுக்கணும்னு தான் நினைக்கிறேன். என் மேலே வீண் பழியை போடுறது, என்னைய உட்காந்து கழுவி கழுவி ஊற்றுறது. இப்போ நான் இவ்வளோ 2 நாளாக என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லாரும் முன்னாலையும் பெருமையாக தானே பேசுகிறேன். எப்பா சூர்யா என்னை நல்லா கவனிச்சுக்கிறாப்பா, மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்குறாப்பா, என்னைய சாப்பாடு வேலை வேலைக்கு தர்றாப்பா, என்னைக்காவது குற்றம் குறம் சொல்கிறேன்னா அவளை பெருமைப்படுத்தி தான் நான் பேசுகிறேன். ஆனால் அவள் நான் இங்கேருந்து அங்கே போயிடக்கூடாது, ஏதாவது பேசிடக்கூடாது, அவங்களுக்கு ஆதரவாக ஏதாவது வீடியோ போட்டுறக்கூடாது, இல்லை ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணிடக்கூடாது. உடனே உட்காந்துக்கிட்டு இந்த குடும்பம் தான் முக்கியம், பொண்டாட்டி தான் முக்கியம்னு போயிட்டேன், இவன் திருந்த மாட்டேன், இவனுக்கு நம்ம என்ன செஞ்சு கொடுத்தாலும் இவன் நம்மளுக்கு விசுவாசமாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ எனக்கு செய்கிறதையும் செய்யலை. ஓப்பனாகவே சொல்லப்போனால் நேற்று முந்தா நாள் என்னையை பார்த்துக்கிட்ட சூர்யா வேற, இன்றைக்கி என்னையை பார்த்துக்கிட்டு இருக்கிற சூர்யா வேற. நான் ஓப்பனாக தான் சொல்கிறேன். இது என்ன நடந்தாலும் சரிதான், என் உயிரே போனாலும் சரிதான், நான் அதை பற்றி கவலைப்பட போகிறதாவே கிடையாது. என் வழியை யாருக்காகவும் நான் மாற்றிக்கிறவும் மாட்டேன், திருத்திக்கிறவும் போகிறது கிடையாது. நான் திருந்தணுங்கிற அவசியம் இல்லை. தப்பு பண்ணாதானே அவன் திருந்தணும். நான் எல்லாரும் இப்போ உங்களுக்கு எப்படி செய்கிறேன்? ஏன் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கறிமீனை செஞ்சு எனக்கும் செஞ்சு கொடு, நானும் சாப்பிட்றேன்னு சொல்லி உங்கள் கூட சேர்ந்து நான் சாப்பிட போகிறேன்னா எனக்கு அந்த ஆசையெல்லாம் இல்லை. என் நாக்கை நான் கட்டுப்படுத்தணும். இன்னமும் வந்துக்கிட்டு இந்த நாவுக்கு அடிமையாகி போய் சோறுக்கும் சுகத்துக்கும் ஆசைப்பட்டுக்கிட்டு குடிச்சிக்கிட்டு ஏன் ஞாயிற்றுக்கிழமை ஏன் டாக்டர் சொல்கிறத மீறி ஒரு குவார்ட்டரை வாங்கி சரி இவ்வளோ நாளாக மொத்தமாக குடித்தேன் கொஞ்சோண்டு குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி குடிக்கிறதுக்கு எம்புட்டு நேரம் ஆகும்? வேணாம். நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கிறணும். நம்ம இன்னும் கொஞ்ச நாளைக்காவது உயிரோடு இருக்கணும். ஏன்னா இந்த புண்ணெல்லாம் வந்து பல பேர் நினைக்கிறாங்க, இவன் சும்மா நாடகம் போடுறேன், பணம் வசூல் வேட்டை பண்ணுறதுக்காக இப்படி பண்ணுறேன். கிடையாது. என் வலி எனக்கு தெரியும், என் வேதனை எனக்கு தெரியும். யாருக்கிட்டையும் காசு நான் இப்போ வரைக்கும் சொல்கிறேன், என் தலைமையில சத்தியமாக 5 காசு நான் வாங்கலை. என் காசுலையும் சூர்யா காசுலையும் தான் செலவு பண்ணி அதில் தான் நான் ட்ரீட்மெண்ட்டு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். யாரையும் தொந்தரவுப்படுத்தவும் நான் விரும்பலன்ட்டேன். நான் அதை வந்து அவங்கள ஏன் நம்ம கஷ்டப்படுத்தணும்னு சொல்லி ஒதுங்கிட்டேன். ஏன் நம்மகிட்ட நான் பணம் இல்லையா? எல்லாத்துக்குமே போய் வந்து ஒரு ஆளுகிட்டையா போய் நீ கொடு நீ கொடுன்னு கேட்குறது தப்பு. நம்ம உடம்ப நம்ம காசை கொடுத்து நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்தா தான். இப்போ துணிமணி எடுத்துடுறாங்க, அது அழகு பொருள். அது வந்து பார்க்குறவங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். உடம்புல உள்ள உள்ள வேதனை அதுக்கு வந்து மருந்து போட்டாலும் நம்ம சொந்த காசில் போட்டால் தான் அதுவுமே ஆறும். அதனால தான் என் காசில் எனக்கு நானே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன். என் கூட இருக்கிறவளை கூட நான் நம்பலை. இப்போ அவளும் ரெண்டே நாளில் என்னைய புரிஞ்சுக்கிறாம ஏதோ நான் அங்கே போய் அவள் கூட போய் அஜால் குஜால் பண்ணுற மாதிரியும் அவள் கூட மான் வேட்டையாடுற மாதிரியும் நான் என்னமோ அங்கே போய் சிரித்து பேசி, நான் ஒன்று சொல்ல, ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்காங்க, தனிமையில் இருக்காங்க அப்படின்னா கூட இருக்கிறவன் தான் ஒரு துணையாக போய் ஒரு 4 வாரத்தை ஆறுதலாக பேசி, ஏன்னா அவள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு கமாண்டு பைத்தியம், ஒரு மீடியா பைத்தியம், எதையாவது பார்த்துட்டு மன உளைச்சலில் கடுப்பில் உட்காந்துருப்பா, எது பேசுகிறா என்ன பேசலை எதுவுமே தெரியாது, குண்டக்க மண்டக்க எதாவது பேசிக்கிட்டு இருப்பா, மனநிலை சரியில்லாமல் இருப்பா, எதையாவது யாருக்கிட்டையாவது போய் கமெண்டில் போய் வார்த்தையை விட்டுக்கிட்டு இருப்பா. நான் போகிறது எதுக்காக? ஒரு அந்த அரை மணி நேரம் ஒரு வீடியோ போட்டால் மாதிரியே ஆச்சு, அவங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆறுதல் சொன்ன மாதிரியே ஆச்சு, ஏதோ திங்கிறதுக்கு ஏதோ பசிக்கு அவன் என்ன போய் என்ன எனக்கு என்ன பிரியாணி வாங்கி கொடு, பீஸா வாங்கி கொடு நான் கேட்குறேன், ஒரு 2 இட்லி ஒரு வடை வாங்கி கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். இதில் எல்லாம் தப்பு கண்டுபிடிக்கிறதுல அர்த்தமே கிடையாது. அதில் என் கூட இருக்கிறவ இவன் வந்து என்னைய வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி திருப்பி திருப்பி என்னைய வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த நான் வர்றேன் வர்றதுக்குள்ளே என்னைய பற்றி 1008 குறை சொல்லி வீடியோ போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறா. நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன்? வீடு பிடிக்கிறதுக்கு நாங்கள் போகிறோம் வர்றோம் அப்படின்னா உன் வீடியோவை உலகமே பார்க்குது, வீடு கொடுக்குறவனும் கொடுக்க மாட்டேன், அதைத்தானே நான் சொல்லிட்டு வந்தேன். இதில் என்ன தப்பு இருக்குது? இதில் என்னைய உட்காந்துக்கிட்டு திருச்செந்தூருக்கு போனதில் நீ வந்து கவிச்சியை தின்னுட்ட, நீ வந்து அதை பண்ணிட்ட இதை பண்ணிட்டேன்னா ஏன் நீ பண்ணின தப்பே நீ பண்ணது தான். உன் தப்போட பலனை ஆண்டவன் எனக்கு காட்டுறேன். நான் ஒன்றும் தப்பு பண்ணலை, நான் பாட்டுக்கு சிவனேன்னு தான் இருந்தேன். நீ தான் வந்து இங்கேருந்து அதுக்கு முத நாள் தான் ஏதோ சாப்பிட்ருக்க, அது சரக்கடிச்சியா இல்லை என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியாது. குழம்பு வச்சது கறி குழம்பு. நீ இப்படி சாமிக்கிட்ட போகும்போது, சாமியை பார்க்க போகும்போது கவிச்சி சாப்பிடாம போகணும். அந்த பலனை என்கிட்ட காட்டிட்டார், அந்த தண்டனை எனக்கு கொடுத்துருக்கிறார். ஏன்னா நீ என் மேலே தான் உயிராக இருக்க. அப்போ யார் அடித்தா யாருக்கு வலிக்கும், அங்கே அடித்தா அங்கே வலிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இது படத்தில் சொல்லுவாங்கள்ல, அந்த கதையை அவர் முருகன் என்னை அடித்து பார்க்குறாரு, உனக்கு வலிக்கும்னு. ஆனால் நீ வந்து உனக்கு வலிக்கிற மாதிரியே தெரியலையே. இப்போயும் என்ன சொல்கிற? நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், ஒரு 2 நாளைக்கு போய் எங்கள் அம்மா கூட போய் இருக்க போகிறேன், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, நான் போய் ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்டா. அப்போ இதெல்லாம் நாடகமா? 2 நாளாக உங்கள் முன்னால் போட்டதெல்லாம் வேஷமா? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? நல்லவளாக இருந்தால் என்ன சொல்லணும்? அவங்க அம்மா கிட்ட, ஏம்மா அவருக்கு முடியலை, ராவுத்தருக்கு காலில் அடிபட்டிருக்கு, சுகர் புண்ணு, நான் தான் இருந்து அவருக்கு மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்கணும், சாப்பாடு செய்யணும். சரி இப்போ நீ போயிட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன்? கடையில் தான் போய் ஏதாவது ஹோட்டலில் வாங்கி தான் திம்பேன். அதனால் என்ன ஆகும்? சுகர் கூடும். திருப்பி இந்த நீ சொல்கிறிய இங்கேருந்து இங்கே போகிறதுக்கே வைப்ரேஷன் ஆகுது, கால் வீங்குதுங்கிறீல. நீ போனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? ஸ்விக்கிலையும் சொமேட்டோவிலையும் ஆர்டர் போட்டால் திங்க போகிறேன். அம்மன் மெஸ்ஸுக்கு இந்த போய் தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா வாங்கிட்டு வந்து சாப்பிடுவேன். பப்புக்கு கிரேவி தீர்ந்து போனால் போவேன் வருவேன். அப்போ அதனாலலாம் வைப்ரேஷன் ஆகாதா? என் பொண்டாட்டியே போய் பார்க்க போனதுனால தான் எனக்கு வைப்ரேஷன் ஆச்சு, எனக்கு கால் வீங்குச்சா?
அதெல்லாம் கிடையாது. முதல்ல நீங்கள் எனக்கு மன உளைச்சல் இல்லாமல் இருந்தாலே அதுவே எனக்கு பெரிய மருந்து. நீங்கள் எனக்கு மன உளைச்சல் கொடுக்காம இருந்தாலே அதுவே எனக்கு ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட். நீங்கள் கொடுக்குற அந்த குடசலும் நீங்கள் கொடுக்குற இந்த நிம்மதி இல்லாத தனமும் தான் என்னை இந்த நிலமையில வந்து உட்கார வச்சிருக்கு. ஒரு என்னதான் ஒருத்தர் டாக்டர் என்ன சொல்கிறாரு தெரியுமா? என்னதான் நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் அந்த மருந்து மாத்திரை உடம்புல போய் சேர்ந்து வேலை செய்யணும்னா கூட இருக்கிறவங்க மன உளைச்சல் கொடுக்காம இருக்கணும். அவரை வந்து நல்ல நாலு வார்த்தை பேசி சண்டை போடாமல், எங்கள் சண்டையெல்லாம் தெரியும். ஏன்னா டாக்டருடைய தங்கச்சி தான் இவங்களுக்கு தோழி. அப்படிங்கும்போது அவங்க எல்லாரையுமே சொல்லியிருப்பாங்க எல்லாத்தையும் டாக்டர்கிட்ட. அப்போ அவர் சொல்கிறது என்ன தெரியுமா? மன உளைச்சலை கொடுக்காதீங்க, உங்கள் சண்டையெல்லாம் ஓரமாக வைங்க. அவர் போகிறாரா வர்றாரா, நான் எத்தனை நாளைக்கு இருக்க போகிறேன்? இப்போ நான் ஏன் போய் போய் என் வீட்டிலையும் பொண்டாட்டியவும் பேரனையும் அவங்ககிட்ட பேசி என் பிள்ளைகள்கிட்ட எதுக்கு பேசுகிறேன்? எனக்கே என் மேலே நம்பிக்கை இல்லை. எத்தனை நாளைக்கு நம்ம இருக்க போகிறோம்? இப்படி நம்மளுக்கு வந்து அறிகுறி காட்டுதே, காலில் வந்தது அடுத்து வேறு ஏதாவது ஸ்ட்ரோக் வராதுங்கிறது என்ன நிச்சயம்? இல்லை வேறு ஏதாவது நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வராதா, பக்கவாதம் வராதா, இல்லை ஏன்னா உடம்பு கிட்னி ஃபெயிலியர் ஆகாதா? எவ்வளவோ இருக்குது பிரச்சனைகள். இதெல்லாம் வந்து வந்துச்சுன்னா வர்றதுக்கு முன்னால் நல்லா இருக்கும்போதே ஓடி ஆடி நடமாடிக்கிட்டு இருக்கும்போதே போய் பிள்ளைகளை பொண்டாட்டிகளைங்கிறேன், பொண்டாட்டியை பேரனை இவங்களெல்லாம் பார்த்துட்டு வந்தோம்னா நம்மளுக்கு அவங்க தான் வரமாட்டேங்கிறாங்க. நம்மளை தேடி என்னான்னு கூட ஃபோனில் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த கரெக்டாக 5ஆம் தேதி இன்றைக்கி நான் வாங்கின ஃபோனுக்கு 5000 ரூபா பணம் போடணும். இத்தனை நாள் அவன் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. கரெக்டாக இன்றைக்கி காலையில் ஃபோன் அடிச்சிட்டேன். என்னான்னு கேட்டால் பணம் எனக்கு இன்றைக்கி டியூ டேட், நான் ஆப்பிள் ஃபோன் வாங்கினதுக்கு பணம் வேணும், நீங்கள் வாங்கின ஃபோனுக்கு பணத்தை போடுங்க 5000 ரூபா அப்படிங்கிறான். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? பணத்துக்காக மட்டும்தான் ஃபோன் அடிக்கிறாங்க, மனுஷனுடைய மனத்துக்காக இல்லை. அப்பா அப்படி இருக்காரு, கால் வேதனையில் காலில் வந்து இப்படி சுகர் புண்ணு வந்து போய் ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. அதோடு நம்ம அம்மாவை கை கழுவி விட்டோமே, அம்மாவை எங்கே போகுது என்னன்னு கூட கேட்காம இருக்கோமே, அவங்களையும் கூப்பிட்டு வச்சு பார்த்து அவங்க அவருக்கும் பார்த்துக்கிட்டு எல்லா பாரத்தையும் அவர் சுமக்கிறாரே. ஒரு பெத்த பிள்ளையா ஒரு வார்த்தை, ஏன் இப்போ நேற்று வீடியோ முந்தா நாள் வீடியோவெலாம் அவன் பார்த்துருக்க மாட்டானா? கண்டிப்பாக பார்த்துருப்பான்ல. ஒரு வார்த்தை என்னப்பா ஏதோ காலில் அடிபட்டுருக்குன்னு சொன்னீங்க, இந்த பணத்தை கேட்குறதோட ஒரு வார்த்தை எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாமா இல்லையா? ஒரு வார்த்தை கேட்கல. பார்த்துக்கங்க, நான் பெத்த பிள்ளை எப்படி இருக்குன்னு 50 லட்ச ரூபா சொத்தை எழுதி வச்சுட்டு வந்தேன். என் பேரனுக்கும் என் பிள்ளைகளுக்கும் என்னன்னு சொல்லி நான் துடிக்கிறேன். ஆனால் எனக்காக துடிக்கிறதுக்கு யாருமே இல்லை, டோட்டலாக யாரும் இல்லை. அவளும் அங்கே உட்காந்துருக்கிறான்னா ஒரு 30 ரூபாயோ 50 ரூபாயோ 1 லட்ச ரூபாயோ சிக்காபாய் கொடுப்பாரு வருமானத்தில் தான் அவன் உட்காந்துருக்கான். இவன் உட்காந்துருக்கானா இவளுக்கு நாளைக்கு இவளுடைய பிள்ளைகளை காலேஜில் சேர்க்கறதுக்காகவும் இவ பிள்ளைகளுக்கு நல்லது பொழுது நான் செய்வேன் வீடு வாங்கி கொடுப்பேங்கிறதுக்காகவும் இவ. ஆக எனக்கு யாருமே இல்லை. இப்போ தங்கச்சி தங்கச்சின்னு சொன்னவங்களும் தலைமொழிகிட்டாங்க. தோழி தோழின்றவங்களும் டோமர் டோமர்ன்றவங்களும் எல்லாமே விலகி எல்லாமே அவங்கவுங்க சுயநலமாக எல்லாம் போயிட்டாங்க. ஆக நான் வெறும் அனாதை, யாருமே இல்லை. இப்போ தான் என் பெத்த தாயோட அருமை எனக்கு தெரியுது. இந்நேரம் இப்படி சூழ்நிலைன்னா எங்கள் அம்மாவாவது எனக்காக ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுருக்கும். ஆனால் இப்போ வரைக்கும் அவள் பார்த்தா உட்காந்துக்கிட்டு சுகைலுக்காக அப்படியே ஒப்பாரி வச்சு மதுரையே நனைகிற அளவுக்கு, மதுரையே கடலாகிற அளவுக்கு, மதுரையிலேயே அப்படியே சுனாமி விடுற அளவுக்கு தேம்பி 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 அழுகிறா. காரணம் சுகைல். இவ பார்த்தா 3 நாள் ஆச்சு. நேற்று கூட அவ்வளோ தூரம் அந்த அந்த புண்ணை நோண்டி அந்த ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு, மினி ஆப்ரேஷன் தான் அதுக்கு பேர். அதை பார்த்து கூட இவ கண்ணிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரல. நான் அழுகிறேன், கதறேன், பிரசவ வலி வந்து ஒரு பொண்ணு கத்துற மாதிரி கத்துறேன். இப்போ வரைக்கும் அவள் ஒரு செட்டு உட்காந்து ஏன் இப்படி உன் கால் இப்படி இருக்குது என்னன்னு சொல்லி இவ்வளோ அழுகலை. இப்போ வரைக்கும் இவ கண்ணிலேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் வரல. இந்த 2 பேர் இருக்காங்களே, காலையில் இந்த ரூமுக்குள்ளே போகிறவங்க, நீலாம்பரி போய் படையப்பால வர்ற நீலாம்பரி போய் இருப்பா பாருங்கள் 15 வருஷமாக. அதை மாதிரி ஒரு செல்ஃபோனை கொடுத்து இவங்களை போட்டு முடக்கிட்டா. அவங்க வந்து என்ன ஆச்சு உங்கள் காலுக்கு என்ன ஏதுன்னு சொல்லி இவங்களும் கேட்கல. ஆக என் பிள்ளைகளும் கேட்கல, பெத்ததும் கேட்கல, வளர்த்ததும் கேட்கல, வந்ததும் சரியில்லை, வாச்சதும் கேட்கல. ஆக மொத்தத்தில் யாருமே என்னை மதிக்கலை. என்னைய நானாக தான் ரெக்கவரி பண்ணிக்கிறணும் போல். காலையில் இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு டிஃபன் பண்ணி, ஏன் நல்லவளாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு ஏதோ இந்தாங்க வாங்க ஒரு கோதுமை தோசை இந்தாங்க, 2 தோசை ஊற்றி தர்றேன், இல்லையா இந்த ஏதாவது ஒன்று போட்டு தர்றேன், சாப்பிட்டு இந்த மாத்திரையை போடு. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் அதை செஞ்சா மக்களுக்காக, அது உங்களுக்காக செஞ்சாலா இல்லை யாருக்காக செஞ்சான்னு தெரியலை. இப்போ வரைக்கும் இந்த கொலைப்பட்னி மணியை பார்த்தீங்களா, 1:15 1:30 மணி ஆகிப்போச்சு. கொலைப்பட்னியில் உட்காந்துருக்கேன், ஒன்றும் செய்ய ஆள் இல்லை. சரி உங்களுக்கு ஒன்று செஞ்சால் நான் எனக்கு அதலக்காய் இருக்குது, இன்றைக்கி நான் இது கறியெல்லாம் திங்க மாட்டேங்க. அதலக்காய் அழகாக தினம் ஒரு காய், அதலக்காய், பாவக்காய், வேறு இந்த கால் வீக்கத்துக்கு வந்து சுரக்காய், இதெல்லாம் டாக்டர் சாப்பிட சொல்லியிருக்காரு. நானே செய்வேன். சோற்றுல போட்டு பிசைஞ்சு இல்லை அதலக்காயை போட்டு ஏதாவது துவைய மாதிரி அரைச்சி கூட வெறும் தண்ணியை ஊற்றி கூட நான் சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு என் உடம்பு முக்கியம். ஏன்னா நான் நல்லா இருந்தால் தான் நாளைக்கு என் மகனுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும், என் பேரனுக்கு ஒரு சுண்ணத்து கல்யாணத்தை பார்க்கணும். அது வரைக்குமாவது நான் உயிரோடு இருக்கணும். என்னையை நானே பார்த்துக்கிறேன், எனக்கு யாருமே வேணாம். தயவுசெய்து சொல்கிறேன், உங்கள் குடும்ப பஞ்சாயத்து சுமிக்கு போய் அதை பண்ணுற இதை பண்ணுற இந்த விஷயங்களை ஓரமாக வை. எப்போ வரைக்கும்? என் புண்ணு ஆறி நான் சரியாகிற வரைக்கும். நீ கொடுக்குற வேதனை தான் எனக்கு ரொம்ப பெரும் வேதனையாக இருக்குது. நீ கொடுக்குற மன உளைச்சல் தான் எனக்கு பயங்கரமாக இருக்குது. மருந்து மாத்திரை சாப்பிட்டா கூட தேராது போல். வந்தவொடனே இந்த ஆரம்பித்தா செல்லை ரெண்டையும் தூக்கி எரிஞ்சிட்டேன்.
எனக்கு கோபம் அப்படி வருது. ஏன்னா சுகர் ஹை சுகர் இருந்துச்சுனாலே பிபி ப்ரெஷர் ஏறும். செல்லை தூக்கி எறிஞ்சிட்டேன். வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சும் நுழையாமையா உடனே சண்டையா. நான் வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு தான் வருவேன். அங்கே போஸ்ட் ஆகிட்டு உள்ளே நுழையிறேன், இவன் வீடியோ பார்த்துட்டா போல். அப்புறம் எப்போ பொண்டாட்டிக்கு வீடு வாங்கி கொடுக்க போகிற, எப்போ வீடு பிடிச்சி கொடுக்க போகிற அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தா. ஒரு மனுஷன் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சும் நுழையாமல் ஒருத்தனை வம்புழுத்தா அவனுக்கு எவ்வளோ ஆத்திரம் வரும். நானே வேதனையில் இருக்கேன், என்னை அவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தலாமா? இவகிட்ட நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குற ஒன்றே ஒன்று தான், கஷ்டப்பட்டு பார்க்குறதா இருந்தால் பாரு, இஷ்டப்பட்டு பார்க்குறதா இருந்தால் பாரு, கஷ்டப்பட்டு பார்க்குறதா இருந்தால் ஏதோ ஒன்றில் ஒரு துளி விஷத்தை கூட கலந்து கொடுத்துரு, மண்டையை போட்டுறேன் நான். இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை. உண்மையிலே சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கவே இல்லை. அவ்வளோதான்.